இப்பொழுது நம்மிடத்திலே வந்திருக்கக்கூடிய நாடறிந்த நாவலர் சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய மஜ்லிஸை எல்லாம் தொகுப்புரையாற்றி அந்த மஜ்லிஸை சுவையாக ஆக்கி திறம்பட கொண்டு போகக்கூடிய ஆற்றல் பெற்றவர். இந்த சுன்னத்து வல் ஜமாஅத்துடைய கோட்பாடுகளுக்காக வேண்டியே தன்னை அர்ப்பணித்து வரக்கூடியவர். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தன்னலமும் இல்லாமல் இந்த சுன்னத்து ஜமாத்துக்காக வேண்டி பாடுபட்டக்கூடிய அல் அஸ்ரார் பத்திரிகையினுடைய ஆசிரியர் அறிஞர் மௌலானா மௌலவி TS Abu Tahir Mahari Fadil Jamali அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
அந்த ஸ்டாண்ட்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னஹு மின் சுலைமான வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் தாயிமன் அபதா, வல்ஹம்துலில்லாஹி சும்ம அல்ஹம்துலில்லாஹி, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அலா மா கான யுல்ஹிமுனி. அல்ஹம்துலில்லாஹி சும்ம ஸலாத்து பிமஹ்மூதி ஸலாத்தி அலா முஹம்மதில் முஸ்தபா மின் கியரத்தில்லாஹி. யா சய்யிதி யா ரசூலல்லாஹி குத் பியதி மா லீ சிவாக வலா அல்வி லா அஹதி ஃபஅன்த நூருல் ஹுதா ஃபீ குல்லி காயினத்தின் வ அன்த சிர்ருன் நதா யா கைர முஅ்தமதி லா வஸீலத இல்லா அன்த யா சய்யிதி யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அண்டகோடிகளும் பந்தனக்கைக்குள் அடக்கி விளையாட வல்லீர். அகிலமோர் ஏழினையும் ஆடும் கரங்கு போல் ஆட்டி விளையாட வல்லீர். மண்டல தண்டலை அழைத்தல் திருத்தியே வைத்து விளையாட வல்லீர். மண்ணகமும் விண்ணகமும் மனவை துளைத்ததில் மாட்டி விளையாட வல்லீர். கண்டித்த கடுகில் ஏழு கடலை புகட்டி கலக்கி விளையாட வல்லீர். கருதறிய சித்தலாம் வல்ல நீர் அடிமையன் கண்முன் வரிசைத்திலையோ. நண்டளந்திடுநாளி யாவனோ தேவரீர் நல்லடிக்காராகியும் நற்குணம் குடிகொண்ட பாதுஷாவான குருநாதர் முஹீதீனே, குருநாதர் முஹீதீனே. புனிதம் நிறைந்த ரமதான் மாதத்தில் குவைத்தின் குருநாதர் குத்புல் அக்தாப் ஃபர்துல் அஹ்பாப் கௌதுல் ஆலம் வாசியுல் கரம் சையத் மீரான் முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆங்கில கணக்கில் பிறந்த நாளை இன்றைய தினம் மார்ச் மாதம் 19ஆம் தேதி அவர்களுடைய பிறந்த நாளை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய சங்கைக்குரிய hasan kadhiri vapa நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பு மிகுந்த குடும்பத்தார்களே, இந்த நிகழ்ச்சியில் தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய உஸ்தாத், இந்த பகுதி வட்டார உலமாக்களை எல்லாம் ஒன்றிணைத்து வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் மட்டுமல்ல, மாநில ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய துணை செயலாளராகவும் செயல் வீரராகவும் இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய பெருந்தகை ஆஷிக்குர் ரசூல் அல்லாமா ஹாஜா மொயினுத்தீன் ஹதரத் ஜமாலி ஹதரத் அவர்களே, இந்த மஜ்லிஸை சிறப்பாக திறம்பட செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய மௌலானா முகமது ஹுசைன் பாபி ஹதரத் அவர்களே, எனக்கு முன்னாலே அற்புதமான கருத்துக்களை உங்களுக்கு மத்தியிலே உரையாக நிகழ்த்திய மௌலானா முகமது ஷாகுல் ஹமீத் தாவூதி ஹதரத் அவர்களே, இன்னும் இங்கே வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய உலமாக்களே, பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவனுடைய பேரருள் பெருங்கருணை நம் அனைவர் மீதிலும் பொழியட்டுமாக. அவனின் அருள் வடிவமாம் நம் இதயத்தில் வேந்தர், ஈருலகிலும் நம்மை இரட்சிக்கக்கூடிய இரட்சகர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த திருமுக தரிசனமும் அவர்களின் ஜியாரத்தும் ஷஃபாத்தும் நம் யாவருக்கும் நசீபாகட்டுமாக. யுகமெங்கும் வாழும் இறைநேச செல்வர்களுடைய புஜங்களில் எல்லாம் தங்களின் பாதங்களை பதித்து அரசாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணல் எஜமான் கோடை திரு குருநாதர் குதுபநாயகம் ஓதுல் ஆலம் அஷேக் முஹையித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அருள் நிறைந்த அனுக்கிரகம், அருள் ஆசி, அவர்களின் முபாரக்கான ஜியாரத் நம் யாவருக்கும் அல்லாஹ் நசீபாக்கட்டுமாக. திரும்பவும் திரும்பவும் அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, ரபியுல் ஆகிர் மாதத்திலே ஆங்காங்கே குத்துப்நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய urus முபாரக் நடக்கிற போது அந்த விழாக்களுக்காக அழைக்கப்படுகிற போது அங்கே சென்று நாம் சொல்லக்கூடிய ஒரு வாசகம், அதாவது ரபியுல் அவ்வல் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த மாதம், அதன் மீது ஆர்வம் இருக்கிற நம் சமூகத்தில் பலர் அவர்களுக்கு ரபியுல் ஆகிர் மாதத்தினுடைய அருமை தெரியாமல் போய்விடுகிறது. மீலாத் விழா கூடாது என்று சொல்கிறவர்களை பற்றி நமக்கு பேச்சில்லை. சிறப்பாக ரபியுல் அவ்வல் மாதத்திலே 12 நாட்களும் மௌலித் ஷரீஃப் ஓதி மீலாத் விழாக்களை பிரமாண்டமாக நடத்தி தெருக்களில் எல்லாம் வீடுகளில் எல்லாம் அலங்காரங்கள் செய்து தோரணங்கள் கட்டி வெகு விமரிசையாக கொண்டாடக்கூடிய நாம் ஏன் ரபியுல் ஆஹிர் மாதத்தில் அதில் கவனக்குறைவாக இருந்து விடுகிறோம்? ரபியுல் அவ்வல் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற அந்த ஏகத்துவ தீபத்தை ஏற்றி வைத்தது என்றால் அந்த தீபம் சுழன்று அடிக்கிற சூறாவளி காற்றுகளில் கூட அணைந்து போய் விடாமல் அவற்றை அப்படியே அந்த ஒளியை அந்த தீபத்தை உலகெல்லாம் பாரெல்லாம் அதனுடைய ஒளி பரவ செய்தவர்கள் இறைநேச செல்வர்கள், வலிமார்கள், சூஃபியாக்கள். நுபுவத், நபித்துவம் ஏகத்துவ தீபத்தை நமக்கு எடுத்து காட்டியது என்றால் இன்றளவும் உலகத்தினுடைய ஏதோ ஒரு முனையிலே ஒரு குக்கிராமத்திலே நாம் அமர்ந்து கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்றால், ஏதோ ஒரு கிராமத்திலே ஏதோ ஒரு முனையிலே பள்ளிவாசலிலே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று பாங்கு சொல்லப்படுகிறது என்றால் அதற்கு காரணமானவர்கள் அந்த ஏகத்துவ தீபத்தை இன்றளவும் நம்மிடத்திலே கொண்டு வந்து சேர்த்தவர்கள் சஹாபிகள் தொடுத்து இறைநேசர்கள், வலிமார்கள், சூஃபியாக்கள் மூலமாகத்தான் நம்மிடத்திலே ஈமான் நம்மிடத்திலே வந்து சேர்ந்தது. எனவே நுபுவத்தை போற்ற கடமைப்பட்டிருக்கிற நாம் அப்படி விலாயத்தையும் போற்ற வேண்டும், வலித்துவத்தையும் போற்ற வேண்டும் என்கிற போது அந்த வலிமார்கள் என்றால் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? வலிமார்கள் என்றால் யார்?
அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்துள்ள அத்தனை சஹாபிகளும் வலிமார்கள் தான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வலியல்லாஹ், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு வலியல்லாஹ், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வலியல்லாஹ், இன்ன சஹாபிகள் அத்தனை பேரும் வலிமார்கள் தான். அவர்களை தொடர்ந்து வந்த தாபிஈன்கள் வலிமார்கள் தான். ஆனால் உலகிலே அவர்களை அடையாளப்படுத்துவதற்கு ஒரு வார்த்தை உண்டு, சஹாபிகள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் சஹாபிகள் என்று அவர்களை அழைக்கிறோம். அவர்களிலே குலஃபாவுர் ராஷிதீன்கள், அவர்களிலே அஷ்ரத்துல் முபஷ்ஷராக்கள், சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்டவர்கள் என்று அவர்களுக்கு பெயர் இருக்கிறது. அதை அடுத்த காலத்திலே வந்தவர்கள் தாபிஈன்கள். இப்படி வருகிற போது ஹிஜ்ரி 5ஆம் நூற்றாண்டு, ஹிஜ்ரி 5ஆம் நூற்றாண்டு பக்தாத் பேரரசு, பக்தாதில் பெரும் பெரும் பள்ளிவாசல்கள் இருந்தன, பெரும் பெரும் நெடுந்துயர்ந்த மினாராக்கள் இருந்தன, மதரசாக்கள் இருந்தன, பெரும் பெரும் ஏடுகளும் கிதாபுகளும் இருந்தன, நிறைய உலமாக்கள் இருந்தனர். ஆனால் ஒன்றே ஒன்று அங்கே குறைந்து போனது, தீனிலே உயிரோட்டம் இல்லாமல் இருந்தது. தீன் குற்றுயிரும் குறையுயிருமாய் இருந்தது. அதாவது நாகரிகம் என்கிற பெயரில் மார்க்கத்தினுடைய அடிப்படை அம்சங்கள் புதைக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் அங்கே உருவான போது, அப்போதுதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தீனுக்கு உயிரளிக்கக்கூடிய முஹையீதீனாக எஜமான் ஓலாலம் முஹையீதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அங்கே ஈராக்கிலே ஜீலானிலே நீஃபிலே அல்லாஹ் பிறக்க செய்கிறான். அல்லாஹ் எப்போதுமே எப்பொழுதெல்லாம் தீன் அதனுடைய ஜோதி குறைந்து கொண்டு போகிறதோ அப்போதெல்லாம் அதை மீட்டெடுத்து அந்த ஜோதியை மீண்டும் பரலாம் பரவ செய்யக்கூடிய வகையிலே ஒரு பிரகாசமான பகலவனை அல்லாஹ் ஏற்படுத்தும். சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு ஒரு 500 ஆண்டு காலம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு 500 ஆண்டு காலம் கடந்த 570 வருடம், அது ஆமுல் ஃபத்ரத் என்ற அதற்கு பெயர். இடைப்பட்ட காலத்திலே நபிமார்கள் இல்லை. அதனாலே தீன் மார்க்கம் என்றால் என்ன என்பது தெரியாமல் போய்கின்றிருக்கிற இந்த சூழலிலே தான் அல்லாஹ் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி பிறக்க செய்தானோ அப்படி அதற்கு பிறகு ஒரு 500 ஆண்டு காலம் கழித்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு ஒரு 500 ஆண்டு காலம் 570 ஆண்டு காலத்திற்கு பிறகு அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது போல அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத்திற்கு பிறகு 500 ஆண்டு காலம் கழிந்ததற்கு பிறகு 470 475ஆம் நூற்றாண்டு ஹிஜ்ரி 400 கிபி 470 எஜமான் கௌதுல் ஆலம் முஹையித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பிறக்கச் செய்கிறான். அதற்கு பிறகுதான் தீன் மார்க்கம் என்பது புத்துயிர் பெற்றது. அதனாலேதான் அவர்களுக்கு முஹையித்தீன் என்று பெயர், தீனை உயிர்ப்பித்தவர்கள். அதனாலே இன்றாவது நம்மிடத்திலே மார்க்கம் வந்து சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணமானவர்கள் யார்?